ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எப்போயுமே டீ குடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் டீ லவர்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எப்போயுமே எல்லா கேங்லேயும் ஒரு வித்தியாசமான நண்பர் ஒருத்தர் இருப்பார். அவர் எல்லாத்துலேயும் கொஞ்சம் தனித்துவமாக இருக்கணும்னு சொல்லி தான் பார்ப்பார். அதே மாதிரி நாங்கள் டீ குடிக்க போகும்போது என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து டிஸ்போசபிள் கப்பில் எனக்கு டீ கொடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். சரி, நம்மளும் எல்லாருமே டிஸ்போசபிள் கப்லேயே டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கேட்டு டீயும் குடிச்சு முடிச்சாச்சு. அப்போம்போது தான் சரி டீ மடக்கி எப்போயுமே நம்ம கீழே போடுவோம் இல்லையா, அப்படி கீழே போடும்போது தான் அதில் வந்து இங்கிலீஷில் ஒன்று எழுதியிருந்துச்சு. என்ன எழுதிருந்துச்சு அப்படின்னா, this cup made on food grade paper with and soya base இங்குன்னு சொல்லி எழுதிருந்துச்சு. இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுங்க பொறுங்க. இப்போ என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பேப்பர் கப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள், கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பேப்பர் கப் பற்றி பார்க்கும்போது ஏன் பேப்பர் கப்பை முன்னாடி தடை செஞ்சாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி ஏன் தடை செஞ்சாங்க? ஏன்னா அந்த பேப்பர் கப் தயாரிக்கிறதுக்கு வந்து ஒரு சில கெமிக்கல்ஸும் மெட்டீரியல்ஸும் பயன்படுத்துவாங்க. அந்த மெட்டீரியல்ஸும் கெமிக்கலும் நம்ம உடம்புக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால தான். அப்படி என்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தியிருக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. பாலி எத்திலீன் அப்படிங்கிற ஒரு பிளாஸ்டிக்கோட படலத்தை தான் அதில் வந்து நமக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. பாலித்தீன் பை என்ன பண்ணும், தண்ணியை ஊற்றும் போது வந்து வெளியில் அதை சிந்த விடாது. அதே வேலையை தான் இந்த பேப்பர் கப்லேயும் பயன்படுத்துகிறாங்க. இந்த பாலி எத்திலீன் அப்படிங்கிற ஒரு பிளாஸ்டிக் வந்து சூடான டீயோ காஃபியோ ஊற்றும் போது வந்து அந்த சூட்டில் வந்து இலகிரும். இலகி அது அப்படியே நம்ம குடிக்கிற டீயில் வந்து கலந்துரும். இப்படி கலக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து உடல் உபாதைகளும் தேவையில்லாத பிரச்சனைகளும் நமக்கு வந்து அதிகமாகவே வரும். இப்போ நம்ம கப்போட உட்புறத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம், வெளிப்புறத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அவசியம். ஏன் அப்படின்னா அதில் பிரிண்ட் பண்ணியிருக்கிற அந்த கலர் கலரான டிசைன்ஸ்லாம் வந்து பெட்ரோலியம் கெமிக்கல்லேருந்து தயாரிச்சிருக்கிற மையனால் வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த பெட்ரோல் கெமிக்கல் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது என்ன ஆகும்னா, மூக்கு எரிச்சல், கண் எரிச்சல், தொண்டை எரிச்சல்லாம் ஏற்படும். ஏன் அப்படின்னா அந்த பெட்ரோல் கெமிக்கலில் வந்து சைலின், டோலோயின் மற்றும் பென்சின் அப்படிங்கிற கெமிக்கல்ஸ் இருக்குது. அது நம்ம உடம்புக்கு தேவையில்லாத உபாதைகள் ஏற்படுத்தும். ஸோ அதனாலையும் இந்த பழைய காலத்தில் தயாரிக்கப்பட்ட பேப்பர் கப்பை வந்து தடை பண்ணாங்க. இந்த பெட்ரோ கெமிக்கலுக்கு மாற்று வழியாக கண்டுபிடிச்சது தான் சோயா பேசிங்க்கும் வாட்டர் பேசிங்க்கும். இந்த வாட்டர் பேசிங்க்கு சோயா பேசிங்க்கு வந்து நம்மளோட ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டு எந்தெந்த அளவு வந்து இதுக்கு வந்து கலர்ஸை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அளவு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுகளை மட்டும் பயன்படுத்தி தான் இந்த இங்கை வந்து தயாரித்து அதில் வந்து பிரிண்ட் பண்ணுவாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ கப்பில் என்ன எழுதிருந்துச்சு? This cup made on food grade paper with soya base இங்குன்னு எழுதிருந்துச்சு. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? ஃபுட் கிரேட் பேப்பர்னா என்னென்னு பார்த்துட்டோம், சோயா பேஸ் இங்குன்னா என்னென்னு பார்த்துட்டோம்.
இப்போ பேப்பர் கப் பற்றி சொன்னதுனால பேப்பர் கப்பில் டீ குடிங்க நீங்கள் யாரும் சொல்ல வரல, அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். முடிஞ்ச வரைக்கும் சூடான தண்ணியில் கழுவுன பீங்கான் மற்றும் கண்ணாடி கூடைகளை வந்து பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.